kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்போ தானே நான் கமெண்ட் ரிப்ளைலாம் கொடுக்க முடியும். நல்ல கமெண்ட்டாக கொடுங்கப்பா. சரி, நான் வந்து போன வாரம் பாம்பேயில் வந்து ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அது வந்து தங்கல் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சேனல். அந்த சேனல் எப்படின்னா, இங்கே நமக்கெல்லாம் வந்து சோனி ஸ்டார் ப்ளஸ் தான் தெரியும். ஆனால் என்டையர் நார்த் பெல்ட்டில் அவங்க தான், ஏன் இந்தியாவிலேயே அவங்க தான் டிஆர்பியில் நம்பர் ஒன்னில் இருக்காங்க. எப்படி இங்கே சன் டிவியோ அந்த மாதிரி நார்த்தில் தங்கல் டிவி. அதில் தான் நான் ஒரு சீரியல் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த எம்டியோடைய பையனுடைய கல்யாணத்துக்காக போயிருந்தேன். உண்மையிலேயே சொல்கிறேங்க, சாஸ்திர சம்பிரதாயத்தை அவங்கெல்லாம் எவ்வளோ ஃபாலோ பண்ணுறாங்க தெரியுமா? ஆச்சரியமாக இருக்குது. எல்லா பெரியவங்க கால்லையும் விழுந்து கும்பிட்டு, ஆக்சுவலாக பார்த்தா அவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு இருபதாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருப்பாங்க. ஆனால் என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு அன்பு, எல்லார்கிட்டேயுமே வந்து ரொம்ப அன்பாக. அப்புறம் வந்து நோ கிஃப்ட்ஸுன்னு போட்டிருந்தாங்க. இருந்தாலும் நான் ஒரு புடவை எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க. பட் இது எங்கே நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? ஜியோ சென்டரில். ஜியோ வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு கன்வென்ஷனல் சென்டர் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. பா, அது இருக்கும் போல இருக்கு. ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு, எவ்வளோ பெருசுன்னு நினைக்கிறீங்க? அப்படியே திருமண பக்கம்லாம் பார்த்தா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. பட் அதை நைட் டைம் ஃபங்க்ஷனுங்கிறதுனால என்னால் நிறைய ஃபோட்டோஸ் போய் எடுக்க முடியல. Because எடுத்தாலும் அது வந்து கிளியராக வரல. ஏன்னா எல்லாமே ப்ளூ லைட்டு, அப்புறம் வந்து நிறைய மிர்ச்சி லைட்ஸு, ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர்ஸ் டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெக்கரேஷன். அதில் வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு லட்டு கோபால் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் உட்காந்துருக்கிற மாதிரி ஒன்று கல்யாணத்துக்கு போகிற சைடில் இதெல்லாம் இருக்குது. நிறைய இருக்குங்க உள்ள. அதாவது தஞ்சாவூர் மாதிரி ஒரு இடத்த ரெடி பண்ணியிருக்காங்க, செட்டிநாடு மாதிரி ஒரு இடத்த ரெடி பண்ணியிருக்காங்க, கேரளா மாதிரி ஒரு இடத்த ரெடி பண்ணியிருக்காங்க. அது ஒரு நாள் பத்தாது நடக்கிறதுக்கு உள்ளேயே பக்கி கார் வச்சுருக்காங்க. அதாவது ஃப்ளோருக்குள்ளேயே பக்கி கார் இருக்குது. ஒரு ஃப்ளோர்லேருந்து இன்னொரு ஃப்ளோருக்கு நடக்க முடியாதுன்னு. அண்ட் வேர்ல்டுலேயே இவ்வளோ பெரிய லிஃப்ட் வேறு எங்கேயும் கிடையாது. எங்களுடைய ஜியோ கன்வென்ஷன் சென்டரில் தான் இருக்குன்னு அவங்களே போர்டு போட்டிருக்காங்க. அது இருக்குங்க. அந்த அந்த லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. மூணு ஹால் சைஸில் இருக்குது. அவ்வளோ பெரிய லிஃப்ட்டு. அட் அ டைமில் நூற்றம்பது பேர் அந்த லிஃப்ட்டில் போகலாம். அவ்வளோ பெரிய லிஃப்ட்டு. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பார்க்குறதுக்கு. அண்டு இன்னொரு சைடில் வேறு யாரோ கிறிஸ்மஸ் பார்ட்டி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நிறைய சாண்டா க்ளோஸு, அப்புறம் வந்து ஒயிட்டு ட்ரெஸ்ஸில் வந்து ஏஞ்சல்ஸு, இந்த மாதிரி எல்லாரும் ஃபுல்லாக ஃபர் போட்டு அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. சிலதெல்லாம் ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சது, சிலது எடுக்க முடியல. அங்கே வந்து நான் சுதா சந்திரனை வந்து பார்த்தேன். உடனே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டோம். அவங்க பிளாக்ல ஜெகஜோதியாக வந்திருந்தாங்க. எப்போவுமே வந்து அவங்க பயங்கரமாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. அவங்க மோதிரம், அவங்க அந்த என்ன சொல்கிறது, அவங்க போட்டுக்கிற நகைகள் எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இன்ஃபேக்ட் அவங்க வந்து கலசம் ஒர்க் பண்ணும்போது கலசத்தில் அவங்க கேரக்டர் மேலேயே அவங்க கேரக்டருக்கு ஒரு பேர் வச்சுருந்தோம். அந்த பேர்லேயே எல்லா கடையிலையும் வந்து புடவைங்க நகையெல்லாம் அந்த டைமில் விற்றாங்க. அவ்வளோ பாப்புலர் அவங்க. அண்ட் அவங்க வைக்கிற பெரிய பெரிய பிந்தி வந்து இன்றளவும் வந்து ரொம்ப ஃபேமஸ். முத முதல்ல பெரிய பெரிய பிந்தி, அதாவது ஸ்டோன் பிந்தி அதெல்லாம் வச்சது வந்து அவங்க தான் பெருசு பெருசாக. அண்ட் பெரிய மோதிரம், பெரிய சைஸ் மோதிரம். முதல்ல ஜெயலலிதாக்கா நிறைய போடுவாங்க. அப்புறம் பல வருடங்கள் யாரும் போடல. sudha chandran தான் மறுபடியும் அந்த ஸ்டைல் ஆரம்பித்தாங்க. அவங்க ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தானே தமிழ் கொண்டு வந்தீங்க, நீங்கள் தானே தமிழ் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க. எங்கள் கூட வந்து அவங்க நாலு சீரியல் ஆக்ட் பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்து ஐயோ சும்மா ஆளை விடுங்களேன், நீங்கள் நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு திறமைசாலி அப்படின்னு சொல்லி நான் அவங்கள கட்டி பிடிச்சி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் அவங்கெல்லாம் கண்டினியூ பண்ணாங்க. ஸோ நான் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டேன். எனக்கு பேசிக்காகவே ரொம்ப சவுண்டு ரொம்ப மியூசிக்லாம் இருந்தாலே எனக்கு கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு வந்து ஒரு மாதிரி I am out of the place. அதாவது எனக்கு அந்த மீனை தூக்கி தண்ணியிலேருந்து வெளியே போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப பேங் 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 மியூசிக் இருந்தால், அது ஈவன் நம்மளுடைய பஜன்ஸாக இருந்தால் கூட ஓவர் சவுண்டாக இருந்தால் எனக்கு அது பிடிக்காது. எனக்கு எனக்கு சாஃப்டாக கேட்டு ரசிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன். அண்டு இந்த கல்யாணம், இந்த பாம்பேவுடைய இந்த கன்வென்ஷன் சென்டர் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எந்த அளவுக்கு வந்து ஹைடெக்காக எல்லாம் மாறி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பாம்பேல இனிமேல் எந்த கல்யாணம் நடந்தாலும், அதாவது பணக்கார வீட்டு கல்யாணம்னா கண்டிப்பாக அங்கே தான் நடக்கும். ஏன்னா அவ்வளோ வந்து அவங்க செலவு பண்ணி அப்படியே பணத்தை கொட்டி இழைச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். ரீசெண்டாக நான் வந்து நடிகை கஸ்தூரி அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். தெலுங்கு எனக்கு நல்லா தெரியுங்கிறதுனால அவங்க ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்காங்க. அதில் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எந்த ஒரு பெண்ணுக்குமே இப்படி வந்து நடக்கக்கூடாது. அவங்க வந்து அரெஸ்ட் ஆகி அங்கே ஆறு மணிக்கு உள்ளே போனதுலேருந்து அவங்க ரிலீஸ் ஆகிற வரைக்கும் உள்ளே அவங்களுக்கு நடந்த அந்த நிகழ்வுகளெல்லாம் வந்து ரொம்ப இதாக சொல்லியிருக்காங்க. அண்டு ஃபஸ்ட்டு டைம் எப்படி அவங்க வந்து மொத்த ட்ரெஸ்ஸையுமே வந்து அவங்க அவுத்து அவங்க வந்து ஒரு நேக்கடாக வந்து அதாவது சம் பொருள் ஏதாவது கொண்டு போயிருக்காங்களா, மறைச்சி வச்சுருக்காங்களான்னு செக் பண்ணுவாங்களாம். அந்த அனுபவம். நைட்டு வந்து படுத்துக்கும் போது தலகாணி கிடையாதான், படுத்துக்கு ஒரு பெட்ஷீட்டு போத்திக்கு ஒரு பெட்ஷீட்டுன்னு சொன்னாங்க. இவங்க வந்து பேஸ்ட் ப்ரெஷ்லாம் கூட வாங்கிட்டு போகாததுனால எப்படி உள்ளே இருந்த போலீஸே வந்து அவங்களுக்கு அதெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க, வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஏதோ ஒரு போலீஸ் அவங்களுக்கு சாண்ட்விச் கொடுத்துருக்காங்க. நம்ம நினைக்கிறோம் போலீஸ்னால் வந்து எப்போவுமே வந்து கரார்னு, ஆனால் ஹிருதயமுள்ள போலீஸும் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ நிறைய வந்து லேடி போலீஸ் வந்து அவங்களுக்குள்ளே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்டு அவங்களுடைய அந்த அனுபவம் வந்து கேட்க கேட்க மனசுக்கு ஒரு பக்கம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எதுக்காக இது வரணும்? அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மேடையில் வந்து மைக்கில் நம்ம பேசும்போது நம்ம ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துடுச்சு. இப்போ நிறைய பேர் என்ன கூட சொல்கிறீங்க, ஏன் மேடம் அதை பேசுங்களேன், ஏன் மேடம் இதை பேசுங்களேன். ஆனால் இப்போ மிந்தி மாதிரி இல்லை. ஏன்னா பேச்சு உரிமை இருந்தது, நம்ம பேசலான்னா நாளைக்கு அது எப்படி போய் எப்படி ட்விஸ்ட் ஆகி யாருக்கு என்ன வரும்னு தெரியல. கடைசியில் வரும்பொழுது அதை வந்து பேசுகிறவங்க தானே அனுபவிக்கணும். அதை விட நம்ம பேசாமல் இருக்கிறதே நல்லது. நல்லதே பேசிட்டு போகலாம். நம்ம வந்து தேவையில்லாமல் சில கடினமான வார்த்தைகளை உதிர்க்கும் போது அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு வேற மாதிரி நம்ம மேலே வந்து விழுந்து நம்ம அரெஸ்ட் ஆகி உள்ளே போனால் அதனால் யாருக்கு என்ன லாபம்? நம்ம தானே கஷ்டப்படணும். ஸோ அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், சினிமா தேட்டருக்கு முத முதல்ல வந்து அவர் ஃபஸ்ட்டு டே போகாமல் இருந்திருக்கலாம். போன ஒரு காரணத்தினால இன்றைக்கி அவருக்கு எவ்வளோ பிரச்சனையை வந்து அல்லு அர்ஜுன் பேசிகிட்டு இருக்காரு. இதை எதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, உண்மையிலேயே சொல்கிறேங்க, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறதே நம்ம எல்லாருக்குமே நல்லது. எஸ், கண்டிப்பாக நாட்டில் வந்து ஒரு பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் எடுத்து பேசலாம். ஆனால் அதை பேசும்போது நம்ம கண்ணியத்தை காப்பாற்றி பேசணும். நம்ம யாரையுமே தரக்குறைவாக பேசக்கூடாது, கெட்ட வார்த்தையில் பேசக்கூடாது, ஊண்டிங்காக பேசக்கூடாது. இப்போ வந்து ஒரு விஷயம் நடந்தது, ஒரு கலாக்ஷேத்ரா மாதிரியோ இல்லை ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு குழந்தைக்கோ அந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஒன்றும் சமூகத்தை காப்பாற்ற முடியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ரிக்வஸ்ட் பண்ணலாம். நம்ம வந்து கவர்மெண்ட்டையும் சரி, சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையும் சரி ரிக்வஸ்ட் பண்ணி நம்ம கண்டிப்பாக பதிவை வெளியிடலாம். எப்போ நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சியில் இல்லையோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ தோணுது. ஸோ கஸ்தூரியோடைய இந்த ஒரு பயணத்தை கேட்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இனிமேலாவது அவங்க ஜாகிரதையாக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா மறுபடியும் அவங்க வந்து பல இடங்களில் வந்து வார்த்தைகளை வந்து அவங்க மிஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் தைரியமாக பேசுகிறாங்க. அது தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு குழந்தை இருக்குது, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த குழந்தைய யார் பார்ப்பாங்க சொல்லுங்கள். சரி, நம்ம kptv members நீங்கள்லாம் கூட எந்த வித பிரச்சனைக்கும் போய் தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. ஓகேயா? Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.